அன்பான உறவுகளே, புதிய வீடு பழைய வீடு வாங்க AM house sales Trichy. Trichy KK நகர் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் வடக்கு பார்த்த வீடு. 1000 சதுரடி இடம், 1800 சதுரத்தில் ஒரு மாடி வீடு, 3 பெட்ரூம் கொண்ட ஒரு அழகான வீடு. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் 2 பெட்ரூம் கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஃபால் சீலிங்கு.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே பெரிய உதவியாக இருக்கும்.
எல்லாம் ஃபால் சீலிங்கு அழகான முறையில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டிவி வைக்கிற மாதிரி ஒட்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். மாடல் கிச்சனு. நேரில் வந்து பார்த்திங்கன்னா வீடு நல்லா சூப்பராக இருக்கும். ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மொத்தம் 2 வீடு, ஒரு வீடு விலைக்கு முடிஞ்சிருச்சு. அதனால் தான் இந்த வீடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு வீடு ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் சூப்பரான வீடு, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலை பட்ஜெட்டு ரொம்ப கம்மி தான், 76 லட்சம் தான் சொல்கிறாங்க. மெயினில் தான் இருக்குது, ரோடுக்கு பக்கத்தில் இருக்குது, வடக்கு பார்த்து இருக்குது, வாஸ்து பார்த்து கட்டின வீடு, 3 பெட்ரூமு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து படி கொடுத்து மேலே 2 பெட்ரூம் வச்சுருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து எல்லோரும் கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் கேகே நகரில் அதுவும் மெயினில் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது.